ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆமென். தேவனுடைய அன்பிலே ஆமென் நம்மளை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை பெற நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரர்களை, ஒன்று பிரியமானவர்களே, நீங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் என்ன செய்யணும்னா ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி ஜெபம் பண்ணும்போது தான் தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொள்ள முடியும். நீங்கள் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அவை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே இரக்கத்தை பெற உங்களால் முடியும் என்று சொல்லி ஆமேன் அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளாக வரும். இல்லை என்று சொன்னால் ஆமேன் தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொள்ள முடியாது. நம் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தையும் நம்மளால் பெற முடியாது. அதனாலே நாம் ஜாக்கிரதைகளாக இருந்து மனம் மாறி கர்த்தருக்குள்ளாக இருப்போம். ஆமேன்.